வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
இயக்குனரும் நடிகருமான சசிகுமார் அவர்களும் சமுத்திரகனி அவர்களும் நடிகர் சூரி இணைந்து நடித்து மக்களின் பேராதரவை பெற்று திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் கருடன் படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க.
மேலே கருடனா சுற்றிக்கிட்டு இருக்கு.
இந்த கருடன் படம் மே முப்பத்தொன்னாம் தேதி வெளியாச்சு. இந்த படத்துக்கு சில நெகட்டிவான கமெண்ட்லாம் வந்தது. ஏன்னா இந்த படத்தை பார்க்கும் பொழுது இயக்குனர் முத்தையா படத்தை பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு சில சோசியல் மீடியாவில் திரை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த படம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பேராதரவை பெற்றிருக்கு. முக்கியமாக இந்த படத்தை தூக்கி நிறுத்திருக்கிறது நடிகர் சூரி அவர்களோட நடிப்பு தான் அப்படின்னு படத்தை பார்த்தவங்க எல்லாருமே முதல் நாள் அன்னைக்கே ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் நடிகர் சசிகுமார் அவர்கள், சமுத்திரகனி, உன்னி முகுந்தன் மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் எல்லாரோட கதாபாத்திரமும் கதைக்கு ஏற்ற மாதிரியே ரொம்பவே எல்லாரும் சிறப்பாக நடிச்சிருக்காங்க. கருடன் படத்தை பொறுத்த வரைக்கும் மக்களோட ரிசல்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடிகர் சூரி அவர்களோட நடிப்பு தான் இந்த படத்தையே தூக்கி நிறுத்திருக்கு அப்படின்னு எல்லாருமே படத்தை பார்த்தவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கருடன் படத்துக்கு ஸ்டோரி ப்ரொடியூசர் பை பல மாபெரும் வெற்றி படங்களை தந்த இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு direction screenplay R S Durai Senthilkumar அவர்கள். இந்த படத்துக்கு மியூசிக் யுவசங்கர் ராஜா அவர்கள். இந்த கருடன் படத்தோட வசூல் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உலகம் முழுவதும் ஐம்பத்தி ரெண்டு கோடி வசூல் சாதனையே இந்த படம் பண்ணியிருக்கு. இந்த கருடன் படம் ஐம்பத்தி ரெண்டு கோடி உலகம் முழுவதும் வசூல் சாதனையை பண்ணியிருக்கிறதுக்கு மூல காரணங்கள் இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் அவங்களுடைய கதாபாத்திரத்தில் எல்லாமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. முக்கியமாக சூர்யா அவர்களோட நடிப்பு தான் இந்த படத்தையே தூக்கி நிறுத்திருக்குன்னு நான் சொல்லலைங்க, இந்த படத்தை பார்த்த எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
முக்கியமா இந்த கருடன் படத்துல கதை, திரைக்கதை, டைரக்ஷன், ஒளிப்பதிவு, மியூசிக் எல்லாமே நல்லா வந்திருக்கு. இந்த படம் ஐம்பத்தி ரெண்டு கோடி உலகம் முழுவதும் வசூல் சாதனை பண்ணதுக்கு இது எல்லாம் தான் காரணம். இப்போ நம்ம கொடுத்திருக்கிற கருடன் படத்தோட வசூல் நிலவரம் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.